மீனம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இன்று முதல் 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் புதன், சந்திரன், செவ்வாய் போன்ற 3 கிரகங்களின் பெயர்ச்சிகள் காரணமாக அதிரடியான பிரம்மாண்டமான மாற்றங்களை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சேனாதிபதி தளபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் 7ஆம் தேதிக்கு பிறகு பலமாக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 5ஆம் இடத்திற்குள் நுழைந்து வலுவாக பயணிக்கிறார். எனவே உங்களுடைய பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கடன் ரீதியான தொந்தரவுகள், தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள் நீங்குவதோடு வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. செவ்வாயின் அமைப்பால் மீனம் ராசிக்காரர்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற விதத்தில் வருவாய் உயரும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவது மட்டுமில்லாமல் தக்கதருணத்தில் உங்களுக்கு கைகொடுத்து பக்கபலமாக இருக்கும். செவ்வாயின் அமைப்பால் விவசாயிகளுக்கு புதிய கடன்கள் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற்று பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் எளிதாக இனிதாக வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களை மிகவும் பலமாக பூமிகாரகன் மங்களகாரகன் என திகழக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். மீனம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களில் புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் கண்டிப்பாகவே உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பொறாமைகள், போட்டிகள், சூழ்ச்சிகள் என பல விஷயங்களை திறமையுடன் கையாண்டு அவற்றை உங்களுக்கு நன்மைகள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் இந்த வாரத்தில் 10ஆம் தேதி முதல் ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைகிறார். விரயத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் ஜென்மராசிக்குள் நுழைவதால் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் நீங்கி நல்ல முன்னேற்றங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களின் ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வெற்றிமேல் வெற்றிகளையும் வாரி வழங்கக்கூடிய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி தருவாயில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
தற்போது நட்சத்திர பெயர்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக மே மாதம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த வாரத்திலிருந்தே உங்களுக்கு முன்னேற்றங்கள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாகவே உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட கடினமான பிரம்மாண்டமான கஷ்டநஷ்டங்களாக இருந்தாலும் சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாகவும் செம்மையாகவும் திறம்படவும் எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற முழுமையான சுபகிரகமான குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு குருவின் சஞ்சார அமைப்பு சாதகமாகவும் அனுகூலமாகவும் சுப பலத்துடனும் இருப்பதால் நீங்கள் எப்படிப்பட்ட பணியை மேற்கொண்டாலும் அதில் வெற்றிகளை மட்டுமே சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் எந்தவிதமான சிக்கல்களும் இல்லாமல் உங்களுக்கு எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார். மீனம் ராசிக்காரர்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து வந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து மோதல் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். வெகுகாலங்களாக மிகப்பெரிய அளவிலான கடினங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த காரியங்கள் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பணிகளில் எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே நிறைய உண்டு. குருவால் மீனம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிரமங்கள் இந்த வாரத்தில் நீங்கும். என்பது மட்டுமில்லாமல் எதிர்காலத்தை பற்றியான கவலை அச்சம் கற்பனையான பயம் எதிர்மறையான சிந்தனைகள் என பல்வேறு விதங்களான சூழ்நிலைகளை நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திக்க முடியும். அது மட்டுமில்லாமல் நல்ல வரன் கிடைத்து திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் நீங்கி திருமணம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல பல்வேறு விதங்களான சுப விசேஷ நிகழ்வுகள் இந்த நேரத்தில் துளி அளவான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய மனதில் ஏற்பட்டு கொண்டிருந்த தேவையில்லாத கவலைகள் மன வருத்தங்கள் பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் உடைத்தெறியப்பட்டு குடும்பத்தில் சந்தோஷமும் ஒற்றுமையும் இனிதாக பெருகக்கூடிய விதத்தில் பல நல்ல வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைய கிடைக்கிறது. மீனம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் இந்த வாரத்தில் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலும் வலுவாக சஞ்சரிக்க இருக்கிறார். சந்திரன் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை அமோகமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடங்களில் பயணிப்பதால் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளை நிறைந்து பெற முடியும்.
சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சங்கடங்களும் கஷ்டநஷ்டங்களும் விலகும். மீனம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றங்களும் வெற்றி மேல் வெற்றி யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தனிதிறமைகள் முழுவதையும் வெளிக்கொண்டு வர முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் போன்றவற்றை நிச்சயமாகவே நீக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த வாரத்தில் நிறைய சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் மிகவும் பலமாக நிறைந்து இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு உங்களை தேடி வருகிறது. வலிமை வாய்ந்த கிரகமாக கருதக்கூடிய சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் திருக்கணிதத்தின்படி நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் முழுவதுமாக ஜென்மராசிக்குள் நுழையவில்லை. ஏனெனில் 2026 மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல்தான் சனி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சியாகிறார். சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கான பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். விரயத்தில் ஆட்சிபலம் பெற்று சனி பயணிப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் கண்டிப்பாகவே இல்லை. என்றாலும் மீனம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடமும் ஜென்மராசியும் சனிக்கு நன்மைகளை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய இடங்களாக கருத முடியாது. எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் செயல்பட்டால் நல்லபல நன்மைகளை சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிக்கல்களை நீக்கி நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சூழ்நிலைகளாக மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த யோகங்களும் வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்கள் அலைச்சல்களை நீக்கி உத்தியோகத்தில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவது மட்டுமில்லாமல் வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திட்டமிடுவதை விட உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அளிக்கக்கூடிய விதத்தில் நிறைய கிடைக்கும். பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்ல ஒப்பந்தங்கள் இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். சனியின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்கள் முன்கோபப்படுதல் உணர்ச்சிவசப்படுதல் அவசரப்படுதல் போன்றவற்றை நீக்கி மிகச்சிறப்பாக செயல்படுவதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உண்டு. சர்ப்பகிரகமாக இருக்கின்ற ராகு ஜென்மராசியை விட்டு விலகுகிறார். ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் விரைவில் ராகு நுழைய இருக்கிறார். கேது சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு அதிர்ஷ்ட யோகங்களை வாரி வழங்கக்கூடிய யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 6ஆம் இடத்திற்குள் விரைவில் நுழைய இருக்கிறார். சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களையும் சங்கடங்களையும் இடர்பாடுகளையும் விளக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் ஏற்படுத்துவது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து மீனம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை ஏழரை சனியின் காலகட்டமாக இருந்தாலும் முன்னோக்கி நகர்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை ராசிக்கு 6ஆம் இடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடத்திற்குள் கேது நுழைவதாலும் ராகு ஜென்ம ராசியை விட்டு விலகுவதாலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது.
எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் அலைச்சல்கள் உளைச்சல்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் பல்வேறு விதங்களான பணிகளை திறம்படவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களுடைய ஜென்மராசிக்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரத்திற்கு பிறகு ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக இந்த தருணங்களில் அலைச்சல்களும் சிரமங்களும் குறையும். என்றாலும் கூட சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்களை நீக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சூரியனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்றாலும் சூரியன் ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதால் சற்று கவனத்துடனிருப்பது நல்லது என்று சூரியன் துல்லியமாக அறிவுறுத்துகிறார். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் எப்படிப்பட்ட சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்களை வந்து சேர்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. மீனம் ராசிக்காரர்கள் இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள பெரும்பான்மையான கிரகங்கள் ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நவக்கிரகங்களுக்கு தீபங்கள் ஏற்றி வழிபடுங்கள்.